தமிழுக்கு அமுதன்று பேர் அந்த தமிழ் இன்ப தமிழங்கள் உயிருக்கு நேர் தமிழுக்கு நிலவென்று பேர் இன்ப தமிழங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர் தமிழுக்கு மாமுதன்று பேர் அந்த தமிழின்ப தமிழங்கள் உயிருக்கு நேர் தமிழுக்கு நிலவென்று பேர் இன்ப தமிழங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர் தமிழுக்கு மாமோதென்று பேர் தமிழுக்கு மனம் என்று பேர் இன்ப தமிழங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர் தமிழுக்கு மனம் என்று பேர் இன்ப தமிழங்கள் வாழ்வுக்கு நிரூமித்த ஊர் தமிழங்களில் அமைக்கிப்பால் இன்ப தமிழ் அல்ல புகழ்மிக்க அவருக்கு வேல் தமிழங்களில் அமைக்கிப்பால் இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க அவருக்கு வேல் தமிழுக்கு மாமுதன்று பேர் அந்த தமிழ் இன்ப தமிழங்கள் உயிருக்கு நேர் தமிழுக்கு நிலவென்று பேர் இன்ப தமிழங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீ தமிழுக்கு மாமுதன்று பேர் தமிழங்கள் உயர்வுக்குவான் இன்ப எங்கள் அசதிக்கு சுடர் தந்தத்தேன் எங்கள் உயர்வுக்குவான் இன்ப தமிழங்கள் அசதிக்கு சுட தந்தத்தேன் எங்கள் அறிவுக்கு தோல் எங்கள் அறிவுக்கு தோல் தமிழ் எங்கள் கவிதைக்கு வையிறத்தின் வாள் இன்ப எங்கள் கவிதைக்கு வையிறத்தின் வாள் தமிழுக்கு என்று பேர் அந்த தமிழ் இன்ப எங்கள் உயிருக்கு நேர் தமிழுக்கு நிலவென்று பேர் இன்ப எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நேர் தமிழுக்கு மமோதன்று பேர்